நாட்டின் காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. சாதாரண தர மாணவர்களை கொடூரமாக தாக்கிய தேரர். முட்டை இறக்குமதி குறித்து அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலையில் ஏற்பட்ட மாற்றம். இந்திய கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இலங்கை கடற்றொழிலாளர்கள் விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மகனை தரையில் அடித்த தந்தை, கொழும்பில் சம்பவம். மின் கட்டணத்தை மேலும் குறைக்க பரிந்துரை. கொழும்பில் பன்னிரண்டு பேர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை கடும் அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று வெப்பமானது மேலும் உயர்ந்து அதிக அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு, வடமத்திய, வடமேல் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகல மாவட்டத்தின் சில இடங்களில் இவ்வாறு வெப்பநிலை உயர் மட்டத்தில் இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. போதுமான அளவு நீர் அருந்துதல், நிழலான பகுதிகளில் முடிந்த அளவு ஓய்வெடுத்தல், கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும் என்று திணைக்களத்தின் முன்னறிவிப்பு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் மெரிஸ் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அதிக சூரிய ஒளி காரணமாக தலைவலி, வாந்தி, உடல்வலி, தூக்கம் போன்ற அறிகுறிகள் தோன்றக்கூடும் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். சுவிஸ் உறவுக்கு கை கொடுப்போம் அமைப்பின் நிதி பங்களிப்பில் இலங்கையில் இயங்கி வரும் வெளிச்சம் நிறுவனத்தினரால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும் பயனாளிகளுக்கு உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. மாந்தை கிழக்கு மற்றும் மேற்கு பிரதேசங்களைச் சேர்ந்த நூற்று முப்பத்தைந்து பயனாளிகளுக்கு உலருணவு பொதிகளும் வன்னி விளாங்குளம் ஆத்தாக்க பாடசாலையின் தெரிவு செய்யப்பட்ட அறுபது மாணவர்களுக்கான காலணிகளும் மற்றும் நூற்று பதினைந்து அறநெறி மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் குறித்த அமைப்பினரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒருமுறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குனுகொலபெலஸ்ஸ பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும். இந்த நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதியை நிறுத்தியதன் பின் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் மாவட்ட ரீதியிலான மீள் நிரப்பலுக்கான புதிய விலைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம், ஐந்து கிலோகிராம் மற்றும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களை மீள் நிரப்புவதற்கான விலைப்பட்டியல் விலைப்பட்டியலை லிட்ரோ எரிவாயு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்டது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாகும். அத்துடன் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவாகும். மேலும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சிலிண்டரின் விலை எழுநூற்று நாற்பது ரூபாவென அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்பரப்பில் நுழைந்த ஐந்து இலங்கை கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தலைமன்னாரில் இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற ஐந்து கடற்றொழிலாளர்கள் தமிழக கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எவ்வித குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாத நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடற்றொழிலில் ஈடுபட்ட போது கடலில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அவர்களின் படகு அங்கு ஒதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஐந்து கடற்றொழிலாளர்களும் விடுவிக்கப்பட்டு தற்போது இந்தியாவில் உள்ள எம்மோர் என அழைக்கப்படும் புத்தகோவில் பகுதியில் இலங்கை துணை தூதரகத்தினால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை உடனடியாக நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். விகாரை ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் மற்றும் மாணவியை அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் காரணமாக இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக வகுப்பு இடம்பெறாமையால் வெலிகம பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு குறித்த மாணவர்கள் சென்றுள்ளனர். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தாக்கப்பட்ட மாணவனின் தந்தை கூறுகையில், இந்த தாக்குதலால் மகனின் உடலின் உட்பகுதி சேதமடைந்துள்ளது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வைத்தியர்கள் கூறுகின்றனர். அறுவை சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். மகனுக்கு அடித்ததால் ஏற்பட்ட இரத்த காயம் இருப்பதாக மனைவி என்னிடம் கூறினார். இது வீழ்ந்ததால் ஏற்பட்ட காயம் அல்ல, தாக்கியதால் ஏற்பட்ட காயம் என மருத்துவர்களும் கூறினர். பின்னர் இது குறித்து போலீசில் முறைப்பாடு செய்தேன். அதன் பின்னர் வெலிகம போலீசாருடன் விகாரைக்கு சென்றோம். அங்கு தேரர் இல்லை. மகனுக்கு இன்னும் சாப்பிடவும் குடிக்கவும் முடியவில்லை. ஆறாம் திகதி பரீட்சை, அதுக்கு செல்லவும் தற்போது வழியில்லை. உடம்பு சரியில்லாமல் படுத்து படுக்கையா இருக்கிறான். மகன் தோழியுடன் சென்றமை குறித்து எங்களுக்கு அறிவித்திருக்கலாம். அதனை விடுத்து இவ்வாறு கொடூரமாக தாக்குவது முறையல்ல. எனது மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டுமானால் தேரருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த விடயம் குறித்து தாக்கப்பட்ட மாணவி கூறும்போது, இருவரும் விகாரைக்கு சென்றோம். அப்போது அங்கு வந்த தேரர் ஈர்க்குமாரை எடுத்து நண்பரை தாக்கினார். அவர் ஓடினார், நானும் ஓடினேன். ஏன் தாக்கினீர்கள் என்று கேட்டோம். நாங்கள் தவறாக நடந்து கொள்ளவில்லை. பின்னர் என்னையும் அழைத்து தாக்கினார் என கூறியுள்ளார். இவரிடம் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த வெலிகம பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பரீட்சை அனுமதி சீட்டில் கையொப்பமிட உள்ளதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார். பின்னர் மேலதிக வகுப்பிலும் பங்கேற்க உள்ளதாகவும் அந்த மாணவன் கூறிச் சென்றுள்ளான். ஆனால் மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்பகுதியில் உள்ள விகாரைக்கு சென்றுள்ளார். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஏழு வயது சிறுவனை தரையில் அடித்து பலத்த காயப்படுத்திய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தனது ஏழு வயது சிறுவனை தனது கணவர் தரையில் அடித்து காயப்படுத்தியதாக பெண்ணொருவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் எனவும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்தியதாகவும் அவர் முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த ஏழு வயது சிறுவன் கொழும்பு லேடி ரிச்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்காக பல சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டவர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பை தணிப்பதற்கான துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழு மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மின்சார சபைக்கு கிடைக்கும் லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காமினி வலப்பொட சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டின் முதல் அரை ஆண்டில் மின் உற்பத்தியில் நீர் மின்சாரத்தின் பங்களிப்பு அதிகரித்ததே வாரியத்தின் நிதி செயற்பாடு அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் ஆறாயிரம் கோடி ரூபாய் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் பெறப்பட்ட ஐயாயிரத்து நூறு கோடி ரூபாவையும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி வரை எண்ணாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டி போலீசாரால் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் வீதியில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி கொழும்பு பிரதான வீதியின் டூப்ளிகேஷன் வீதியில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சிலர் நேற்று மோட்டார் சைக்கிள்களை செலுத்துகின்றனர் என்று போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். கைது நடவடிக்கையின் போது இருபது வகையான மோட்டார் சைக்கிள்களை போலீசார் கையகப்படுத்தியுள்ளனர்.